கடும் மழை, புயல் காற்றின் காரணமாக KLIA அனைத்துலக விமான நிலைய கூரையில் இருந்து தண்ணீர் கசிந்து வெள்ளக்காடானது. பயணிகள் அதிர்ச்சி. புயல் தொடர்பான நீர்க்கசிவு பிற்பகல் KLIAயின் சில பகுதிகளை பாதித்ததாக விமான நிலையம் தெரிவித்துள்ளது. நிலைமையை சரிசெய்ய நிர்வாக குழுக்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. KLIA அனைத்துலக விமான நிலையம் அதன் பொறியியல் செயல்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு குழுக்கள் உயர் எச்சரிக்கையில் இருப்பதாகவும், பயணிகள் பாதுகாப்பு, கட்டுப்பாட்டு முயற்சிகள் மற்றும் மின் அமைப்புகளின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிப்பதாகவும் கூறியது. செயல்பாட்டு தாக்கத்தை குறைக்க அதன் விமான கூட்டாளர்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பதாகவும் அது கூறியது. இடியுடன் கூடிய மழை மற்றும் தீவிர வானிலை மாலை 6 மணி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதால் மேம்படுத்தப்பட்ட கண்காணிப்பு நடைமுறையில் உள்ளது என்று KLIA ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தேவைப்படும்போது புதுப்பிப்புகள் வெளியிடப்படும் என்றும் கூறினார். இதற்கு முன்னதாக எக்ஸில் வெளியிடப்பட்ட ஒரு வீடியோவில் கூரையிலிருந்து தண்ணீர் கொட்டுவதும் பயணிகள் சோதனை பகுதிக்கு அருகில் தரையில் பரவுவதையும் காட்டியது. பயணிகள் அந்த பகுதியை தவிர்ப்பதும் காட்டப்பட்டது. KLIAயில் தொடர்ச்சியான செயல்பாட்டு சிக்கல்களில் சமீபத்தியது, இதில் விமான ரயில் செயலிழப்புகள் மற்றும் மின் தடைகள் அடங்கும் என்றும் கூறப்பட்டது.